திருச்சி பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு எண்ணிக்கை இன்று காலை தொடங்கியது. மூன்றடுக்கு பாதுகாப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டுள்ளனர். திருச்சி மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் ஆறு பேரவை தொகுதிகளுக்கும் சேர்த்து மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு சுற்றுகளில் இன்று வாக்குகள் எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் ஈடுபடுகின்றனர். மூன்றடுக்கு பாதுகாப்பில் மத்திய மாநில போலீசார், துணை ராணுவ படையினர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியில் உள்ளனர். திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி மேற்கு, கிழக்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ஆகிய ஆறு பேரவை தொகுதிகளில் வாக்குகள் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருச்சிக்கு கொண்டு வரப்பட்டு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். ஜமால் முகமது கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் பணியில் நூற்றி பதினேழு நுண் பார்வையாளர்கள், நூற்றி பதினாறு மேற்பார்வையாளர்கள், நூற்றி முப்பது உதவியாளர்கள், ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஓரு முகவர்கள் ஈடுபடுகின்றனர். இவர்கள் தவிர அஞ்சல் வாக்குகள் எண்ணும் பணிக்காக பதிமூன்று கூடுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆறு பேரவை தொகுதிகளிலும் பதிவான பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொன்னூற்றி மூன்று வாக்குகள் மற்றும் தபால் வாக்குகள் எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு சேர்த்து மொத்தம் பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் எண்ணப்பட வேண்டியுள்ளது. ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு இருபத்தி ஐந்து சுற்று, திருச்சி மேற்கு இருபது, திருச்சி கிழக்கு பத்தொன்பது, திருவெறும்பூர் இருபத்தி இரண்டு, கந்தர்வக்கோட்டை பதினெட்டு, புதுக்கோட்டை பத்தொன்பது என மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு சுற்றுகளில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. தற்போது காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியது. பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி அந்தந்த பேரவை தொகுதி வாரியாக நடைபெற்றது. வாக்கு எண்ணும் மையத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கையாக தீயணைப்பு வாகனங்களும் நிறுத்தப்பட்டுள்ளன. அவசர ஊர்தியுடன் மருத்துவ குழுவினரும் தயாராக உள்ளனர். திருச்சி மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணிகளை வாக்கு எண்ணும் பணிகளை கண்காணிக்க மூன்று பேரவை தொகுதிகளுக்கு தலா ஒரு பார்வையாளரை இந்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இதன்படி ஸ்ரீரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு ஆகிய மூன்று பேரவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை பார்வையாளராக தினேஷ்குமாரும், திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை ஆகிய மூன்று பேரவை தொகுதிகளுக்கு ராஜீவ் பிரசாத்தும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இருவரும் திருச்சிக்கு நேற்று வந்து தேர்தல் நடத்தும் அலுவலருடன் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசித்து வாக்கு எண்ணும் மையத்தையும் பார்வையிட்டு தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிரதீப் குமாரிடம் ஆலோசனை வழங்கினர்.